Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோடனே Mahindra two seven five. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மாடல். இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா மிக குறைந்த மணி நேரம் தான் ஓடி இருக்க மாதிரி ஓனர் சைட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஓனர், நம்ம வாங்கினா மூணாவது ஓனர். இந்த வண்டியில் ஸ்டேரிங் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நார்மலான ஸ்டேரிங் அண்ட் நார்மல் பிரேக்கோட அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஎன் நாற்பத்தொன்று ஜெட் அறுபத்தி நாலு ஜீரோ நாலு. இந்த வண்டியில் வந்து எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப் பம்பர், ஹூக்கு பெட் இந்த மாதிரியான ஃபுல் ஃபிட்டிங்கோட அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. பேக் டயர் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் வந்து நியூவாக வந்து ரேடியேட்டரும் டைமண்டும் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டும் புதுசாக ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Muthur அப்படின்னு இடத்துல லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து அனுசரித்து வண்டி ட்ரையல்ஸ் பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த வண்டியை பற்றின இன்னும் ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட நம்பர் பின் பண்ணிக்க போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோஸ் நீங்கள் மேலும் பார்க்கணுன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thanks for watching friends.